ஊனாவோட ஓனா என்ற ஓம் என்ற பொருளை பொருளை உச்சரிக்கணும்.
தவறு இல்ல,
முடிவுல சுபம் லாபம்னு முடிக்கணும்.
இருக்குல்ல.
சித்தி புத்தி விநாயகனே சிங்கார கணபதியே புத்தி தரு மூலவனே மூசிக வாகனனே முருகனுக்கு மூத்தவனே முக்கணன் பெற்றவனே கருணை கையோடு கணபதியை காப்பாயவர் அப்படின்னு விநாயகரை வணக்கம்.
அது மாதிரி நான் தேடி வந்தது மான் இல்ல ஒண்ணு தான் அப்படின்னா மான் குட்டி. மான் என்ன பெருசு? இது என்ன பெருசா?
மான் மானை தேடி போனதுன்னா மாமியால தேடி போனதுன்ற மான் போட்ட குட்டியை பிடிக்க வந்திருக்கீங்க.
வயசானதா? இல்லைங்க, அதாங்க மான் இல்லையே. சின்ன குட்டி, பருவ குட்டி, அதுலயும் பருவ குட்டி.
கிளம்பப்பா ஐயா. ஓனா போடுறது சரி, ஊனா போடுறது சரி.
ம்
ஆமா, இந்த இடத்துல வந்து நீங்க உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. கிளம்பு.
பாவம் ஒன்று கண்டறியா இந்த நான் எந்த பழிவனையும் செய்திடாத சொந்தமான்.
யார் பாட்டு வாசிக்காதீங்க.
என்ன
வந்ததுல இருந்து ஒரே பாடிக்கிட்டே இருக்காரு. ஒரு பெரிய விஷயங்காணி இளையராஜாவா இல்ல டிஎம்எஸ்?
என்னங்க இது? இப்பதாங்க நான் வந்து ஒரு பாட்டு கூட பாடினா என்ன இல்ல என்னன்னு கேக்குறேன்.
அப்படி ஒண்ணும் அவசியம் இல்ல. நான் சொல்ற பச்சுக்கு தான் ஈடு போடணும், ஆமா போடணும்.
அப்படியா?
அப்படித்தே ராமு, நீங்க எப்படி ராமு?
எங்க?
சுதி எப்படி?
இல்ல அந்த பையன் ஒரு மாதிரியா தான் தெரியுறாப்ல.
அது புதுக்காதுதான் மொட்டு. பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே வேணுமே மாமி நீங்க எல்லாரும்
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே
ஆனந்த போயிட்டு வாங்க. பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே கொத்து கொத்தா வச்ச சோறு நாங்க நாங்க கெட்டதெல்லாம் நாங்க கெட்டதெல்லாம் நாங்க கெட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கெட்டதெல்லாம் கம்ம கூழு.
கெட்டதெல்லாம் கேப்ப கூழு, கிடைச்சதெல்லாம் கம்மங்குழு.
இந்த ஆளு பழக்க வழக்கமே சரியில்லையே. சாமி சட்டை கூட்டத்தில இப்படி பார்க்கல,
அது என்ன கூட்டத்திலே இப்படி பார்க்கிறேன்.
ஆதி முதல் அந்த வர்ற கதை கேட்கல. ஐயா சாமி சட்டை கூட்டத்தில இப்படி பார்க்கல, ஆதி முதல் அந்த வர்ற கதை கேட்கல. வழக்கு வம்பு வேடுவர் வழக்கு வம்பு, நீங்க வழக்கு வம்பு இழுக்காதீங்க. உங்க மன நல்லா ஆடுறாருப்பா.
எல்லாம்
இசெல்லாம் தெரியுது, ஆனா அசு மட்டும் தெரிய மாட்டேது அவருக்கு.
வேற எஸ் தெரியும். அஸ் நான் எஸ்
சும்மா விட்டு வாழ்வடிக்க துடிக்கிறாருங்க,
வெட்டி வம்பெடுக்க ஆளுங்க.
நம்ம வச்சு நெல் எடுக்க நினைக்கிறாரு. உங்க நினைப்புதானே வேடுவரி நினைப்புதானே உங்க நினைப்புதானே பொழப்பு கெடுக்குது, அதை நினைச்சதுக்கு மாறா நடக்குது. ஐயா நினைப்புதானே பொழப்பு கெடுக்குது, அதை நினைச்சதுக்கு மாறா நடக்குது. காலி பூதிய வாடகை
இல்ல நான் கேட்டேன் அண்ணே பெட்டிக்காரர, நீங்க நல்லா கேளுங்க. அந்த அம்மா கிட்ட கேட்டேன், எங்க என் உள்ள போயிருக்கு நீங்க பாத்தீங்களான்னு கேட்டேன். அந்த அம்மா இது வரைக்கும் வரவே இல்லைன்னு சொல்றாங்க. இதுல உங்க உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
வேற ஒண்ணும் இல்ல, வந்தாதான் நான் முடிச்சு கொடுத்துருப்பேன்ல உங்களுக்கு.
ம் அப்படின்னு சொல்றாங்க. வேற ஒண்ணும் இல்ல, அதான் சொல்றேன்.
உங்க வேற ஒண்ணும் இல்ல, உங்களுக்கு போதுன்ற அளவுக்கு நான் முடிச்சு தரேன், கொண்டு போங்க.
நீங்க குடிக்க வேணாம்.
கப்பு இருந்தா கொண்டு போங்க, புழுகாத கப்பு செல்வராஜ் சொல்லுவாப்ல. அதனால மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளையாகுமா?
என் மீது மட்டும் வச்சிருந்தா ஆம்பளையாகுமா?
மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா? இல்ல ஆசை மட்டும் வச்சிருந்தா இதுக்கு இதுக்கு ஆகுமா? இதுக்கு ஆகுமா? என்னப்பா என்ன
என்னப்பா வேணும்? என்னது?
என்னடா மீச வைத்தவர்லாம் ஆண் மகனா? அப்ப ஏடு வைத்தவர்லாம் எழுத்தாளரா?
அதான் கேட்கிறேன்.
எது நல்லா இருக்கிற தனியெடுத்தவர்லாம் நட்டக்கார ஆக முடியுமா? சொல் அதிகம் பேசுறவர்லாம் சொற்பொழிவாளர் ஆக முடியுமா? ஏப்பா மீச வைத்தவர்லாம் ஆண்மகன் ஆக முடியுமா? ஒரு ஆண்மகனுக்கு இவர் ஆண்மகன் எப்படி சொல்ல முடியும்? ஏப்பா ஒரு ஆம்பளை பிள்ளைக்கு முழுமையான ஆண்மகன் எப்ப சொல்ல முடியும்? எப்ப சொல்ல முடியும்? ஒரு பிள்ளையை பெற்றெடுத்தா மட்டும் ஆண்மகன் கிடையாது. எந்த ஒரு ஆண்மகனா இருந்தாலும் சரி, பெற்ற தாய் தந்தையை கடைசி வரைக்கும் கண் கலங்க விடாம கஷ்டப்பட விடாம வச்சு காப்பாத்துறாரோ அவர் தான் முழுமையான ஆண்மகன். பெற்ற தாய் தந்தையை மறக்கலாமா? அன்னை இல்லம் கட்டி வச்சுட்டு ஒரு சில பேர் அனாதை இல்லத்தை கொண்டு போய் தாய் தகப்பன்னு சேர்த்துறாங்க. அப்படிலாம் யாரும் இருக்க கூடாதுல்ல. காயத்ரி கடான் மந்திரம் இல்லை, காசிக்கு சமமான சேத்திரம் இல்லை, கங்கைக்கு சமமான தீர்த்தம் இல்லை, ஏகாதசிக்கு சமமான விரதம் இல்லை, தாய்க்கு சமமான கோவிலும் இல்லை இருக்காங்க. அதுக்குதான் ஒரு கவிஞர் அப்பவே என் தாய் என்னும் ஒரு தெய்வம் வீட்டோட இருக்கு, நீ தனித்தனியா கோவில் குளம் அலைவது எதுக்கு, அம்மாவின் பாதத்தில் கற்பூரம் கொளுத்து நீ ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம் நடத்து. பெற்ற தாயிற்காக பெருமை கொடுத்து பாடி. அது மட்டுமா, எத்தனை தெய்வம் வேணாலும் இருக்கட்டும், உலகத்துல எத்தனை தெய்வம் இருந்துட்டாலும் நம்மளுக்கு முதல் தெய்வம் யாரு? நம்மளை பெற்ற தாய் தந்தை தான் நம்மளுக்கு முதல் தெய்வமே. வள்ளுவர் பிறந்தக அழகா சொல்லி வச்சிருக்காரு எப்படின்னா, ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய். இதற்கு என்ன பொருள்? அது தாயாகப்பட்டவள் தன்னுடைய குழந்தையை பத்து மாதம் இந்த கருவறையில சுமந்து பெற்றிருக்கும் பொழுது சந்தோஷப்படுகிறார். அதை காட்டிலும் உங்களை எப்ப சந்தோஷப்படுகிறார்? பிறர் பாராட்டும் பொழுது தன்னுடைய பிள்ளையை வந்து நல்ல பிள்ளையா இருக்கானே, நல்ல அறிவான பிள்ளையா இருக்கானே, நல்ல திறமையான பிள்ளையா இருக்கானேன்னு பிறர் புகழும் பொழுது அதை காட்டிலும் சந்தோஷம் அடைகிறார் பெற்ற தாயாகப்பட்டவர். உலக பொதுமுறை உள்ள பாருங்களேன், ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் கொடுத்திருக்காரு யாரு? வள்ளுவர் பெருந்தகை. அப்பேற்பட்ட ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்கள் இருந்துட்டாலும் இந்த திருக்குறள் என்று சொல்லக்கூடிய முதல் குறள்ல பாருங்க, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிமகன் முதற்றே உலக. அகர முதல பாருங்க, பெற்ற தாய் இருந்தது அங்க ஒப்பிட்டு இருக்காரு. இந்த மாதிரி பெற்ற தாய் வந்து யாரும் மறக்க கூடாது. அதனாலதான் சொன்னேன், மீச வைத்தவர்லாம் ஆண் மகனா, மீச மட்டும் வச்சா மட்டும் பத்தாது, பெற்ற தாய் தகப்பனை கடைசி வரைக்கும் கஷ்டப்பட விடாம பார்க்கணும், காப்பாத்தணும். என்னப்பா சொல்ல சரிதானே?